நம்ம அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷார்ட்ஸில் பார்த்த மாதிரிக்கே அந்த பாஸ்கர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை பற்றி பார்க்குறோம். இது எப்படின்னா, இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த அமைப்பு இருந்ததுனாலே கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த புல்லில் உள்ள பனித்துளி எப்படி சூரியனை கண்டதும் விலகுதோ அது மாரியே காலப்போக்கில் இவங்களுக்கு அதை விலகி நல்ல வாழ்க்கை அமையும். அவங்க வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வெற்றியாளராக வாழ்க்கையில் வலம் வருவாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதுமாரி ஒரு கிரக அமைப்பு இருந்தாலே உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நினச்சிக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. எந்த ஒரு நிலைமையும் நீங்கள் சகித்து அதிலிருந்து வெற்றி கொள்வீர்கள். அப்படியே அதாவது பகலனை கண்ட பனி போல உங்களுடைய கஷ்டங்கள்லாம் விலகி வாழ்க்கையில் ஏதோ ஒரு ல லட்சியத்தை நோக்கி நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவீங்க அப்படிங்கிறதான் இதோட அமைப்பு. ஏன்னா ஜாதகத்தில் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது, அதை பாருங்கள். இப்போ வந்து ஒரு மேஷ லக்கணம், மேஷ லக்கணத்துக்கு மட்டும் தனித்தனியாக நான் வந்து கிரக அமைப்பு சொல்கிறேன். பாக்கி லக்கணத்துக்கு மொத்தமாக ஒரே கட்டத்தில் போட்டுறேன், ராசி கட்டத்திலே போட்டுறேன். இதுதான் பாஸ்கர யோகம். லக்கணத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்திலிருந்து நான்காம் இடத்துல ராகு இருந்ததுன்னா இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இது இல்லாமல் இன்னும் கிரகங்கள் ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் பார்த்த மாதிரி லக்கணத்துக்கு மூணுல சூரியன் இருக்கிறது, லக்கணத்துல மூணுல சூரியன் இருக்கிறது, லக்கணத்துல லக்கணத்திலிருந்து ஆறுல செவ்வாய் இருக்கிறது. இது லக்கணத்திலிருந்து ஆறுல செவ்வாய் இருக்கு. இப்படி இந்த அமைப்புல இருக்கிறது. லக்னாதிபதியா இருந்தாலும் செவ்வாய் ஆறுல இருந்தாலும் ஓகே தான், செவ்வாய் ஆறுல இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லக் பதினொன்னுல சனி இருக்கிறது. பதினொன்னுல சனி இருக்கு பாருங்க. மேஷ லக்கணத்துக்கு ச லக்கணத்துல கும்ப கும்ப வீட்டுல சனி இருக்கிறது. அப்புறம் ல லக்கணத்துல மூன்றுல சூரியன் இருக்கிறது. மேஷ லக்கணத்துக்கு மூன்றுல சூரியன் இருக்கிறது. ஆஹ் ஏழுல குரு இருக்கிறது. இது மாரிய அமைப்பு இருந்ததுன்னா இந்த ஜாதகர் எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடையும் அவருக்கு வர கஷ்டங்கள் பனி போல விலகி வாழ்க்கையில ஒரு சக்சஸ்ஃபுல்லான இடத்தை பிடிப்பாங்க. வேற எதுக்கு வேற எந்த ஒரு தோஷ அமைப்புகள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லை. அதேமாரியே வந்து இப்போ ரிஷப லக்கணத்துக்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்கணத்துக்கு சூரியன் மூன்றுல இருக்கலாம், ராகு நான்குல சிம்ம வீட்டில் இருக்கலாம், லக்கணத்துல ஆறுல வந்து செவ்வாய் இருக்கு, ஏழுல குரு இருக்கு. இப்போ இந்த அமைப்பு இருந்தாக்க இது பாஸ்கர யோகம். இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும், ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மூணுல சூரியன், நாலுல ராகு, கன்னி வீட்டில் ராகு, ஆறுல செவ்வாய், ஏழுல குரு. குரு வந்து பாதகாதிபதியா இருந்தாலும் கூட அவர் வந்து பெரிய பாதகத்தை இந்த இந்த மாதிரி அமைப்பை வந்து இந்த பாஸ்கர யோகமாக அங்கே வேலை செய்யும். அதனால யாரும் பாதகாதிபதி எனக்கு கெடுதல் பண்ணிடும் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டியதில்லை. இது ஏழுல குரு இருக்கிறது அந்த பாஸ்கர விதி அமைப்பின்படி உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. சனி இல்லை பதினொன்றுல இருக்கும். அதே மாதிரி அது நீசம் அடைஞ்சாலும் நீச பங்கம் ஏற்பட்டால் இன்னும் நல்லா இருக்கும். நீசம் அடைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் வாழ்க்கையில் நல்ல அந்த சனி திசை வந்தால் தான் அதில் மற்ற புத்தி அமைப்புகள் இதெல்லாம் பொறுத்து உங்கள் இது மாறுபடும். எப்படியும் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு அமைஞ்சிரும். எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அது பனி போல விலகிடும் அப்படிங்கிறதான் இதோட அமைப்பு. இந்த ஜாதகர் வெற்றிகரமாக வாழ்க்கையை அமைப்பாங்க.
இதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் போதும். நான் வந்து மேஷ லக்கணத்துக்கு எல்லாம் தனித்தனியாக காட்டிட்டேன். இந்த லக்கணத்துக்கெல்லாம் த தனித்தனியாக போட்டால் லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக குயிக்காக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக போட்டிருக்கேன். இந்த அமைப்பு வந்து இப்போ இந்த அமைப்பு இருந்தாக்க ஒரு கிரகம் இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு கிரகம் இதே மாதிரி அமைப்பில் இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி வரும். அடுத்தது கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு சூரியன் மூன்றில் கன்னி வீட்டில், நாலு ராகு வந்து துலாம் வீட்டில், அஞ்சு ஆறு செவ்வாய் குரு வீட்டில், குரு குரு நீசம் ஆயிடுறாரு இந்த இடத்துல. ஏழில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழில் குரு நீசமானாலும் ஒரு நீசமானாலும் பரவாயில்ல, இருந்தாலும் இது ஒரு இதுவும் பாஸ்கர யோகமாக தான் வேலை செய்யும். நீசம்ங்கிறதுனால கொஞ்சம் இது தடைகள் ஏற்படலாம் தவிர இதுவும் வாழ்க்கையில் வெற்றி தரும் அமைப்பு. பதினொன்றுல சனி இதுமாரி அமைப்பு மே கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு, மூணாம் வீடு துலாம் வீடு, நாலு ராகு விருச்சிக வீடு, அஞ்சு ஆறு செவ்வாய் வந்து உச்சம், இது நல்ல அமைப்பு. ஏழுல குரு, இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பில் இருந்தாலும் உங்களுக்கு லாப மேன்மைகள், வெற்றி இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பனி போல விலகிடும். நீங்கள் எந்த இதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. இது கன்னி லக்கணம். ஒன்று ரெண்டு மூணில் சூரியன் விருச்சிக வீட்டில் சூரியன், ராகு நாலாம் இடத்துல தனுசு வீட்டில், அஞ்சு ஆறில் கும்ப வீட்டில் செவ்வாய், ஏழு உங்களுக்கு வந்து பாதகபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் இது வந்து நன்மையை அந்த பாஸ்கர யோக அடிப்படையில் இது நன்மையை செய்யும். பதினொன்றில் சனி, இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. அதுக்கு அடுத்தது துலா லக்கணம். கன்னி லக்கணம் பார்த்தோம். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணம் மூன்றில் சூரியன் தனுசு வீட்டில், நான்கு ராகு மகர வீட்டில் ராகு, அஞ்சு ஆறில் செவ்வாய், ஏழில் குரு, ஏழில் குரு, எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் சனி. இப்போ இந்த அமைப்பு இருந்தாக்கா இதுவும் பாஸ்கர யோகமாக வேலை செய்யும். இந்த அமைப்பும் நல்ல அமைப்பு. அதுக்கடுத்தது விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்தில் மூணில் சூரியன், மகர வீட்டு சூரியன், அடுத்தது ராகு நாலு கும்பத்தில் ராகு, அஞ்சு ஆறில் செவ்வாய், ஏழில் குரு, செவ்வாய் ஆட்சி ஆயிடுறாரு, ஏழில் குரு, எட்டில் எட்டு ஒம்பது பதினொன்றில் சனி இருக்குது. இப்போ அந்த இதேமாதிரி அமைப்பும் பாஸ்கர யோகத்துக்கு எடுத்துக்காட்டு. இது மாதிரி அமைப்பு இருந்தாலும் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கை நல்ல அருமையான உச்சத்தை அடையும். க சில க தடைகளை தாண்டி தான் உச்சத்தை அடையும். அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டியதில்லை. அதுக்கடுத்தது இந்த லக்கணம். அதுக்கடுத்தது தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் மூன்றில் சூரியன், நான்குல ராகு. அதுக்காக தடைகள் வரணும்னு கிடையாது. வாழ்க்கையில் வெற்றிகள் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பனி போல விலகிடும் அப்படிங்கிறத இந்த அதெல்லாம் மீட்டு ஒரு தன்னம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைச்சிக்கிங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு மூன்றுல சூரியன், நான்குல ராகு, மீன வீட்டில், அஞ்சு ஆறில் செவ்வாய் ரிஷப வீட்டில், ஏழில் குரு. இந்த அமைப்பு இருந்தாலும் இதுவும் பாஸ்கர யோகம். லக்கணத்தில் இப்போ லக்கணத்தை இப்போ சனி வந்து பதினொன்றில் உச்சம். இது ஒரு சிறந்த அமைப்பு. பாதகவதியாக இருந்தாலும் குரு லக்னாதிபதிங்கிற அடிப்படையில் நன்மையை செய்வார். அதனால் இதுக்கும் நல்ல அமைப்பு. அதுக்கடுத்தது மகர லக்கணம். மகர லக்கணத்தில் வந்து லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி பதினொன்றில் இருக்காரு. அதுமாதிரி லக்கணம் சூரியன் வந்து சாரி மூன்றாம் இடத்தை போட்டார். மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சூரியன், நான்குல ராகு, மேஷ வீட்டில் ராகு, அஞ்சு ஆறில் வந்து செவ்வாய், புதன் வீட்டில் செவ்வாய், ஏழில் குரு உச்சம், ஏழில் குரு உச்சம், எட்டு ஒம்பது பத்தில் சனி, சாரி பதினொன்றில் சனி. இந்த அமைப்பு இருந்தாலும் இது பாஸ்கர யோகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு மூணில் சூரியன், நாலில் ராகு, அதாவது மேஷ வீட்டில் ராகு உச்சம், சூரியன் உச்சம், நான்குல ராகு, அஞ்சு ஆறில் செவ்வாய். செவ்வாய் நீசமானாலும் பரவாயில்ல, அதுக்கு நீசபங்கம் கிடைச்சா என்ன சிறப்பு. நீசபங்கம் கிடைக்கலனாலும் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக க வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு வர கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகி அவங்க வாழ்க்கை ஒரு வெற்றி பயணமாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது அனுபவபூர்வமான உண்மை. அவங்களுக்கு வர மிகப்பெரிய கஷ்டங்கள் பனி போல விலகிறது அனுபவ அனுபவபூர்வமாக நான் பல ஜாதகங்களை பார்த்துட்டு சொல்கிறேன். லக்னத்தில் மூன்றில் சூரியன், நான்குல ரா ராகு ரிஷப வீட்டில், அஞ்சு ஆறில் செவ்வாய் கடக வீட்டில், ஏழில் குரு, எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் தனுசு வீட்டில் சனி. இது ஒரு அற்புதமான அமைப்பு. இது மாதிரி அமைப்பில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துட்டாலே போதும், உங்கள் லைஃப் நல்லா அம நல்லா அம்சம் அமைஞ்சிடும். இது பாஸ்கர யோகம். அடுத்தது மீன லக்கணம் பார்ப்போம். மீன லக்கணத்தில் சூரியன் வந்து ரிஷப வீட்டில், ராகு வந்து புதன் வீட்டில், மிதுன ராகு, ஒன்று ரெண்டு மூணு நாலில் ராகு, அஞ்சு ஆறில் வந்து செவ்வாய், ஏழில் குரு. நான் வந்து சிலது கட்டத்தில் டைப் பண்ணதில் மிஸ்டேக் இருந்தாலும் அந்த கட்டத்தை எண்ணிக்கிங்க. ஒன்று ரெண்டு மூணில் சூரியன் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். நாலில் ராகு, அஞ்சு ஆறில் செவ்வாய், ஏழில் குரு, லக்னா லக்னாதிபதி ஆ ஏழில், எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் சனி. இதுமாதிரி அமைப்பு இருந்தாலும் பாஸ்கர யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த பாஸ்கர யோகம் என்ன பண்ணுது அப்படி, இந்த மாதிரி அமைப்பு உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்துட்டாலே உங்கள் லைஃபு உங்களுக்கு வர நீங்கள் நல்ல இதுமாரி உங்கள் அனுபவபூர்வமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டத்துலேருந்து எளிதில் மீண்டு வந்து இவங்க நல்ல நிலைமையில வாழ்க்கையில் முன்னேறதை நீங்கள் துடிப்பாக பார்க்கலாம். இதுமாதிரி ஜாதக அமைப்பு இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லாமலே வாங்கி பாருங்கள். அவங்க அந்த கஷ்டத்தை தாண்டி கண்டிப்பாக ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் இவங்களுக்கு பனி போல விலகி வாழ்க்கையில் உச்சத்தை அடையாமல் இவங்க வாழ்க்கை வாழ்க்கை இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் உச்சத்தை கண்டிப்பாக அடைவாங்க. இதுதான் பாஸ்கர யோக அமைப்பு. இதில் ஒரு கிரகம் இருந்தால் போதும். நம்ம வந்து வீடியோ லெங்க்த்தியாக போவோம் அப்படிங்கிறதுக்காக குறிப்பிட்டதில் நிறுத்திட்டோம். இதுமாரி அமைப்பு இருந்தாக்கா அவங்க ஜாதகம் கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஜாதகம். இது பாஸ்கர யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாஸ்கர யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். இது இல்லாமல் நிறைய யோகங்கள் இருக்குது, விதிவிலக்குகள் நிறையா இருக்குது. இதுமாரி யோகம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் வாழ்க்கை வளம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.